அனு மூணு பேரும் சேர்ந்து அந்த மித்ரனை பேச வச்சு அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணியும் அந்த வீடியோவில் இருக்கிறவர் இறந்துட்டாரு, அவரை மிரட்டி கூட நீங்கள் சொல்ல வச்சுருக்கலாம், அவர் நேரில் வந்து சொன்னால் தான் நம்ப முடியும் அப்படிங்கிற மாதிரியும் இது வந்து சரியான ஆதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஆப்போசிட்டில் இருக்கிற லாயர் பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இது இப்படி தான் நடக்கும்னு தெரியும், அதனால தான் இறந்து போனவரோட பொண்ணவே நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அபி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து ஆமாம் இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மை தான், எங்கள் அப்பா தான் இறந்து போனவர், அவர் பேசின பணத்தை திரும்பி வாங்குறதுக்காக தான் நாங்கள் போனோம், எக்ஸ்ட்ரா பணம் கேட்டதுக்கு அவர் சண்டை போட்டு எங்கள் அப்பாவை கொன்னுட்டாரு, என்ன எதேதோ பண்ண பார்த்தாங்க, என்னை இவங்க தான் காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரோட பொண்ணு நான் எனக்கு தெரியாதா, நானும் தான் அங்கே இருந்தேன் பேசும்போது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தப்பு எதுவாக இருந்தாலும் அந்த தண்டனை எனக்கு கிடைக்கட்டும், கண்டிப்பாக இங்கே இருக்கிறவர் நிரபராதி, அவரை விட்டுடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சாட்சியை கோர்ட் ஏற்றுக்குது. அது மட்டும் இல்லாமல் இறந்து போன மித்ரனோட அந்த பொண்ணுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம ராகவ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம், அந்த பொண்ணையுமே வந்து சாட்சியாக தான் எடுத்துக்கிறாங்களே தவிர அவங்க எதுவும் தப்பு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான். இப்போது விவேக்கை அரெஸ்ட் பண்ண சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. அவங்களும் வந்து அரெஸ்ட் பண்ணி ராகவ் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி வெளியே விட்டுடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஸோ ராகவ் சொன்ன ராகவ் கிட்ட அபி சொன்ன மாதிரியே பண்ணி காமிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்னங்கிறத வெயிட்.